Welcome to V O T Films. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அமெரிக்காவின் ஒரு மிகப்பெரிய துறைமுகம். ஒரே நாள்ல முன்னூறு நானூறு கப்பல் வந்து போகக்கூடிய அந்த பிரம்மாண்டமான துறைமுகத்தை யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல ஜப்பான்காரங்க நூத்துக்கணக்கான விமானங்களை விட்டு தாக்கி ரெண்டே நிமிஷத்துல தரமட்டமாக்கிடுறாங்க. ஆனா அங்க இருந்த ஒரே ஒரு போர்க்கப்பலை மட்டும் அவங்க அடிக்காம மிஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த ஒரு கப்பல் ஜப்பான் நாட்டுக்கே எப்படி ஒரு பெரிய யமனா வந்து நின்னுச்சு அப்படிங்கறத இன்னைக்கு கதையில பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட பேர் மிட்வே. கதையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை காமிங்க. வாங்க கதையை கேட்போம். படம் தொடங்குறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அமெரிக்காவும் ஜப்பானும் நட்பு நாடா இருந்த காலகட்டம். அப்ப அமெரிக்க ஆர்மியை சேர்ந்த லேட்டன் அப்படிங்கிற ஒரு இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் டோக்கியோ நகரத்தோட அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் அமெரிக்காவுக்கு கிளம்பி போறதுக்கு முன்னாடி ஜப்பான் நாட்டு அரசு அதிகாரிகளோட ஒரு மீட்டிங் வைக்காங்க. அதுல முக்கியமான ஆளு தான் இந்த அட்மிரல் யாமமோட்டோ. மொட்டை அடிச்சு ஒரு மாசத்துல முடி முளைச்ச மாதிரி இருக்கிற இவர் ஜப்பான் கடற்படையோட மிகப்பெரிய போர்க்கப்பலை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற ஒரு அதிகாரி. அப்ப எல்லாரும் அவங்க விஸ்கிய வாயில மலத்திக்கிட்டு இருக்க யாமமோட்டோ நம்ம லேட்டனை தனியா கூப்பிட்டு பேசுறாரு. அந்த டைம்ல ஜப்பானுக்கு தேவையான எண்பது சதவீத கச்சா எண்ணெய் அமெரிக்கால இருந்து தான் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை ஒரு கட்டத்துல நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா லைட்டா இவங்களை பயங்காட்ட, எங்களோட முக்கிய சப்ளையை கட் பண்ணிடுவோம், ஆச்சா பூச்சான்னு தேவையில்லாம பூச்சாண்டி காட்டாதீங்க, அது அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே அனாவசியமான சூழ்நிலைகளை உருவாக்கிரும் அப்படின்னு ஜப்பான் அமெரிக்கா மேல போர் தொடுக்க தயங்காது அப்படிங்கிறத சொல்லாம லேட்டனுக்கு சொல்றாரு. நாலு வருஷம் கழிச்சு இரண்டாம் உலக போர் உச்ச கட்டத்துல இருக்கு. ஒரு பக்கம் ஜப்பானுக்கும் சீனாக்கும் இடையே பயங்கரமான போர் நடக்க, இன்னொரு பக்கம் ஹிட்லர் யூரோப் நாடுகளை அடிச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா அமெரிக்கா யாருக்கும் எந்த சப்போர்ட்டும் பண்ணாம மூச்சு கட்டாம உட்கார்ந்திருக்கான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாவது வருஷம். அமெரிக்க கடற்படையோட ஒரு பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியரான யுஎஸ்எஸ் என்டர்பிரைஸ் அப்படிங்கிற கப்பல் பேர்ல் ஹார்பர் அப்படிங்கிற இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படிங்கிற பெரிய கப்பல்களை தான் கடற்படையோட முக்கியமான அங்கமான பாம்பு போடுற ஏரோப்ளேனால நிறுத்தி வச்சிருப்பாங்க. அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ல உள்ள ஒரு பிளைட்டை ஓட்டுறவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ டிக்கு. இவன் ஒரு திறமையான ஃபைட்டர் ஜெட் பைலட். இவன் பிளைட்ல இவனுக்கு அசிஸ்டண்டா பின்னாடி உட்கார்ந்திருக்கவன் பேரு முரே, புதுசா சேர்ந்திருக்கிற ட்ரெயினி. இவங்க ரெண்டு பேரும் அந்த என்டர்பிரைஸ் கப்பல்ல வந்து பிளைட்டை லேண்ட் பண்ண வராங்க. அப்ப நம்ம ஹீரோ டிக்கு லேண்டிங் கியரை யூஸ் பண்ண மாட்டேங்கான். பின்னாடி உட்கார்ந்திருக்கிற முரேக்கோ அலறுது. திடீர்னு ஒரு போர்ல இருக்கும் எதிரிகள் நம்ம லேண்டிங் கியர் அடிச்சு செயலிழக்க வச்சிட்டாங்கன்னா என்னடே பண்ணுவ, அதே மாதிரி நம்ம இன்ஜினையும் அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினையும் ஆஃப் பண்ணிடுறான். பாவம் அந்த ட்ரெயினி அசிஸ்டன்ட்டுக்கு ஆல்ரெடி பாதி உயிர் போயிட்டு, கவலைப்படாத, நம்ம இப்பவே ட்ரைனிங் எடுத்தாதான் அந்த உண்மையான சுச்சுவேஷன் வர்றப்ப தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பிளைட்டை ஒரு சைஸா சாச்சுக்கிட்டே அவன் கப்பலை நோக்கி வர அந்த கப்பலோட துணை கேப்டன் ஒருத்தர் பார்த்துட்டு அலறி போயிடுறாரு. டிக்குக்கு இதே சோழியா போச்சு, என்னைக்காவது ஒரு நாள் இந்த கப்பலை அடிச்சு உடைக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதறி போய் நின்னுகிட்டு இருக்க, ஆனா நம்ம ஹீரோவோ கப்பல்ல முற்ற மாதிரி வந்த அந்த பிளைட்டை கணுக்க கப்பல் மேல லேண்ட் பண்ணி எல்லாரையும் ஆச்சரியப்படுத்திடுறான். அவன் பிளைட்ல இருந்து இறங்கி வரவுமே அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டான மைக்குங்கிற ஒருத்தன் வந்து, மாப்பிள நம்ம துணை கேப்டன் நீ பண்ண ஸ்டண்ட்டை பார்த்து பயங்கர கடுப்புல இருக்கான், நீ இன்னைக்கு செத்தடியோ அப்படின்னு சொல்ல, அவன் கிடக்காமல நான் நேரா கேப்டன் டே பேசிக்கிறேன்னு அசால்ட்டா சொல்றான். நம்ம டிக்கு மைக்கு ராயின்னு மூணு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதுல ராய்ங்கிறவன் ஏற்கனவே பேர்ல் ஹார்பர்ல தான் இருக்கான். அங்க சில போர்க்கப்பல்கள் ஸ்டேஷனை நிக்கி அதுல ஒரு கப்பலோட ஆபீசரா இருக்கிறவன் தான் ராய். வழக்கம் போல காலையில எந்திரிச்சு வந்து அவன் டீம் ஆளுங்கிட்ட என்ன ஏதுன்னு அப்டேட் கேட்டுட்டு இருக்கப்போ திடீர்னு அங்க நூத்துக்கணக்கான ஃபைட்டர் பிளேன் பறந்து வருது. எல்லாரும் யாரா இது அப்படின்னு ஆச்சரியத்துல பார்க்க எதிர்பார்க்காத விதமா அவங்க இந்த கப்பல்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா எல்லாமே ஜப்பான் நாட்டோட ஃபைட்டர் பிளேன்ஸ். அமெரிக்காவோட இடமான பேர்ல் ஹார்பருக்குள்ள வந்து அங்க இருந்த அமெரிக்க போர் கப்பல்களை சுட்டும் வெடிகுண்டுகளை போட்டும் நாசமாக்குறாங்க. அந்த செய்தி இன்டெலிஜென்ஸ் ஆபீசரான லேட்டனுக்கு போய் சேருது. ஜாலியா வீட்டுல ஒய்ஃப் கையால போட்ட காஃபியை குடிச்சிட்டு இருந்த அவருக்கு இப்படி ஒரு செய்தி இடியா வந்து விழவும் அலறி போய் பேர்ல் ஹார்பர் நோக்கி ஓடுறாரு. அங்க எல்லா கப்பல்களும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பிளைட்டுகள் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம ராய் இருந்த கப்பல்ல அவரோட ஆட்களை எப்படியாவது பாதுகாப்பா பக்கத்துல உள்ள கப்பலுக்கு மாத்திடலாம்னு பாக்காரு. அவருடைய ஆட்கள் எல்லாரும் பக்கத்து கப்பலுக்கு தப்பிச்சு போயிட கடைசியா இருந்த இவரு தாவிடலான்னு பாக்காரு. அதுக்குள்ளேயும் ஒரு ஜப்பான் பிளைட் இவர் கப்பலை அட்டாக் பண்ண அது டம்முன்னு வெடிச்சு கப்பலோட சேர்ந்து தண்ணிக்குள்ள முங்கிடுறாரு. உடனே அவங்க பேர்ல் ஹார்பர் தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியை என்டர்பிரைஸ் கப்பலுக்கு கொடுத்துறாங்க. அந்த செய்தியை வாசிச்ச நம்ம டிக்கு உடனே அந்த கப்பலோட கேப்டனுக்கு இந்த செய்தியை கொண்டு போறான். இந்த பக்கம் பேர்ல் ஹார்பரோட ஆபீஸ்க்கு லேட்டன் வந்து சேர்றாரு. கப்பல்களை மட்டும் இல்லாம அங்க இருந்த வீடு ஆபீஸ்னு எல்லாத்தையும் அவங்க அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க இவர் ஆபீஸ்க்குள்ள ஓடவும் அங்க உட்கார்ந்திருந்த ஆர்மி ஜெனரல் லேட்டன்ட்ட ஜப்பான் நம்மள அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு முன்னாடியே நீ சொன்ன, நான் தான் அதை நம்பல அப்படின்னு சொல்ல அப்ப திடீர்னு வெளியே அட்டாக்லாம் நின்ன மாதிரி தெரியுது. உடனே லேட்டன் வெளியே ஓடி வந்து பாக்காரு. தாக்கிட்டு இருந்த ஜப்பான் பிளைட்ல எல்லாம் ஃபியூல் கம்மி ஆயிட்டுன்னு திரும்ப போறாங்க. அப்போ பேர்ல் ஹார்பர் நோக்கி வந்துகிட்டு இருந்த நம்ம என்டர்பிரைஸ் கப்பலோட கேப்டனான ஹால்ஸ்லி அப்படிங்கிறவர் பேர்ல் ஹார்பருக்கு உதவுறதுக்கு தன்னோட படையை அனுப்ப முடிவு பண்றாரு. இந்த பக்கம் லேட்டனு அவரோட ஜெனரல்கிட்ட போயிட்டு, தலைவரே ஜப்பனீஸ் ஆறு கேரியர் கப்பல்களை கொண்டு வந்து அதுல உள்ள பிளைட்டை வச்சு நம்மள அட்டாக் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்ல அதை கேட்ட ஜெனரலோ, நீ ரொம்ப பிரில்லியன்டான ஆளியா, ஆனா நீ சொன்னதை நான் தான் கேட்கல, எப்படியும் இந்த தாக்குதலுக்கு முன்னக்கூட்டியே பார்க்கலன்னு என்ன வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, ஆனா என் இடத்துல எந்த ஜெனரல் வந்தாலும் என்ன மாதிரி இல்லாம நீ சொல்றதை அவனை கேட்க வை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து ஹெட் குவார்டர்ஸான வாஷிங்டனுக்கு கிளம்பி போயிடுறாரு. இறுதியா என்டர்பிரைஸ் கப்பல் பேர்ல் ஹார்பரை வந்து சேர்ந்து அங்க இருக்கிற நிலைமையை பார்த்து அந்த கப்பல்ல இருந்த எல்லாரும் மிரண்டு போயிடுறாங்க. அப்படி ஒரு கொடூரமான காட்சி. அதுலயும் நம்ம டிக்கோட இன்னொரு பெஸ்ட் ஃப்ரெண்டு ராய் ஆபீசரா இருந்த கப்பல் கபகபன்னு தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்கிருந்து இறங்கி வரவும் சோல்ஜர்களோட மனைவிகள் எல்லாமே அவங்கள பார்க்க காத்திருக்காங்க. அப்ப நம்ம டிக்கு அவன் மனைவிட்ட போய் பேச, இந்த அட்டாக் நடக்கிறப்போ அவன் ஃப்ரெண்டு ராய் அந்த கப்பல்ல தான் இருந்தானான்னு கேட்கான். ஆமான்னு சொல்றா. ஆனா அவருக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு எந்த தகவலும் தெரியல. உடனே டிக்கு அங்க உள்ள ஹாஸ்பிட்டல்கள்ல போய் தன்னுடைய ஃப்ரெண்டு ராயை தேட இறுதியா அவர் மார்ச்சர்ல எரிஞ்ச நிலைமையில பணமா கிடைக்காரு. இந்த பக்கம் ஜப்பான்ல அந்த செய்தி வந்து சேர நம்ம அட்மிரல் யாமாமோட்டோக்கு தெரிஞ்சிட்டு தூங்கிட்டு இருக்கிற நரகாசுரனை அவங்க எழுப்பிட்டாங்கன்னு அவர் உடனே ஜப்பான் ஆர்மியோட மூத்த அதிகாரிகளை மீட் பண்ணி அமெரிக்கன் கேரியர் கப்பல்களை உடனே அடிக்கலனா அது ஆபத்தாக கூடும்னு சொல்லிட்டு உணர்த்துறாரு. ஆனா அவங்களோ இப்ப அடிச்ச அடிக்க அமெரிக்காக்காரங்க ஆறு மாசத்துக்கு எந்திக்க மாட்டாங்க, அதுக்குள்ளேயும் நமக்கு தேவையான நிலக்கரி என்ன எல்லாத்தையும் பக்கத்து நாட்டுல இருந்து தூக்கிட்டு வந்துடலாம், அதுல மட்டும் இப்ப போக்கஸ் பண்ணுவோம்னு சொல்லிடுறாரு. கடுப்பாய் வெளியே வந்த யாமாமோட்டோ தன்னோட அசிஸ்டன்ட்ட நான் சொன்ன ஆபரேஷன் மிட்வேக்கு ரெடி பண்ணு அப்படிங்கிறாரு. அதே நேரம் இங்க அமெரிக்கால நம்ம லேட்டன் ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த ஜெனரலை தூக்கிட்டு அந்த இடத்துல நிமிட்ஸ் அப்படின்னு புதுசா ஒரு ஜெனரலை நியமிக்கிறாங்க. அவரோட வேலை அங்க உள்ள படைகளை திரட்டி நேரா டோக்கியோக்கு போய் ஜப்பான் அட்டாக் பண்றதுதான். இங்க பேர்ல் ஹார்பர்லயோ டிக்கும் மைக்கும் இறந்த அவங்களோட நண்பனான ராயை புதைச்சிட்டு அந்த சோகத்துல சரக்கடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஏரியாக்குள்ள ஆர்மி கார்கள் வருது. புதுசா நியமிக்கப்பட்ட ஜெனரல் நிமித்ஸா அங்க வந்திருக்காரு. அவர் ஆபீஸுக்குள்ள வரமே அவரை வந்து மீட் பண்ண லேட்டுன்னு அரசாங்கத்துக்கு சரியான தகவலை கொடுத்து அவங்கள வார்ன் பண்ண வேண்டிய இன்டெலிஜென்ஸ் ஆபீசரா இருந்த இவரு அதை பண்ண முடியாம போய் பேர்ல் ஹார்பர் அட்டாக்ல ஏகப்பட்ட அமெரிக்க சோல்ஜர்களோட உயிர் போயிட்டு அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில இந்த வேலையை விட்டே போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனா ஜெனரல் நிமித்ஸோ அதுக்கு ஒத்துக்கிட மாட்டேங்கிறாரு. இவரு நம்ம என்டர்பிரைஸ் கேரியர் கப்பலோட கேப்டனான ஹால்சிய மார்ஷல் தீவுகள்னு ஜப்பான் கண்ட்ரோல் இருக்கிற ஒரு ஏரியாவை அட்டாக் பண்ண அனுப்ப போறாராம். அங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு எனக்கு தகவல் சேகரிச்சு கொண்டு வந்து கொடுன்னு சொல்லி நம்ம லேட்டனுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்காரு. பிப்ரவரி மாசம் என்டர்பிரைஸ் கப்பல் அந்த மார்ஷல் தீவுகளை நோக்கி போகுது. இவங்க நீர்மூழ்கி கப்பலை விட்டு கண்காணிச்சதுல அங்க சில போர் கப்பல்களும் சில பிளைட்டுகளும் டேக் ஆஃப் ஆகிற ஏர்ஃபீல்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்த நாளே அதை அட்டாக் பண்றதுக்காக துணை கேப்டன் எல்லாரையும் கூப்பிட்டு பிளானை விளக்குறாரு. எந்த பிரச்சனையும் இல்லாம மார்ஷல் தீவுகளை அட்டாக் பண்ணிட்டு வந்துடலான்னு நம்ம டிக்கு டீம் எல்லாரும் கிளம்புறாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத அந்த தீவுல இந்த ஜப்பான்காரங்க அவங்க போர் கப்பல்ல உள்ள துப்பாக்கிகளை வச்சு சுடுறாங்க. ஆனா அதையும் தாண்டி நம்ம டீம் டார்பிடோ அப்படின்னு சொல்லப்படுற தண்ணியில நீந்தி போய் அட்டாக் பண்ற குண்டை போடுற பிளைட்டை கொண்டவங்க. அந்த டார்பிடோ குண்டுகளை அமெரிக்கா இன்ன வரைக்கும் உருப்படியா டெஸ்ட் பண்ணது கூட கிடையாது. நேரா போய் அதை ஜப்பானோட போர் கப்பல் அடுக்கி ஆனா புஷ் ஆயிருது. அப்பதான் நம்ம டிக் டீம் மேல பறந்து போயிட்டு இருக்கும் போது கவனிக்காங்க, அந்த தீவு பக்கத்துல இருக்கிற இன்னொரு தீவுலையும் ஜப்பானுடைய ஏர்ஃபீல்டு இருக்கு. அதுல இருந்து கிட்டத்தட்ட முப்பது பிளைட்டுகள் பறந்து வருது. டிக் அவனோட டீமை கூப்பிட்டு அந்த தீவுக்கு போறான். அப்ப சில பிளைட்டுகள் வானத்துல இருந்து இவங்களை அட்டாக் பண்ண அதையெல்லாம் தாண்டி நேரா அந்த ஏர்ஃபீல்டை நோக்கி ஓட்டுற நம்ம டிக்கு செங்குத்த பிளைட்டை கீழே இறக்குறான். அந்த தீவுல உள்ள ஜப்பான்காரங்களும் நம்ம டிக்கோட பிளைட்டை சுட பார்க்காங்க. அதெல்லாம் கண்டுக்காம ஸ்வயிங் ஸ்வயிங்னு எஸ் போட்டு கீழே போயிட்டு இருந்த பிளைட்டுகளுக்கு மத்தியில சங்குன்னு ஒரு பாம்பை இறக்கி விட்டுட்டு நாம் மாலி எஸ் ஆயிடுறான். அது வெடிச்சதுல கிட்டத்தட்ட இருபது ஜப்பானீஸ் ஏர்கிராஃப்ட் அங்க பஸ்பமாயிருது. பின்னாடியே ரெண்டு ஜப்பான் பிளைட் இவங்களை துரத்திட்டு வருது. ஆனா நம்ம ஹீரோ விவரமா மேகமூட்டத்துக்குள்ள வண்டியை கிளப்பி அதோட மூடாக்களே அப்படியே எஸ்கேப் ஆகி என்டர்பிரைஸ்க்கு வந்து சேர்ந்துடுறான். வந்து இறங்கி பார்த்தா அவங்க பிளைட்ல துப்பாக்கி குண்டுகள் பட்டிருக்கு. ஆனா நல்ல வேலைக்கு அதுக்கெல்லாம் ஸ்ட்ராங்கான குண்டுகள் இல்ல. நம்ம ஹீரோ அசால்ட்டை தோலை தட்டி விட்டுட்டு கிளம்பிடுறான். ஆனா பின்னாடி உட்காந்துருந்த அசிஸ்டன்ட் பேண்ட் எல்லாம் நனைஞ்சு போயிட்டு உயிரை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம டிக்கு முரட்டுத்தனமா ஓட்டிக்கிட்டு சுத்துறான். அவன் கூட சேர்ந்து சுத்துறதுக்கு இவனுக்கு இஷ்டம் இல்ல. கடுப்பாய் அவன் நடந்து போயிட்டு இருக்க திடீர்னு ஆபத்தால நடிக்கி என்னன்னு மேல பார்த்தனா ஜப்பானுடைய பெரிய வெடிகுண்டுகளை கொண்டு வர்ற அஞ்சு மெகா பிளைட்டுகள் பறந்து வந்துகிட்டு இருக்கு. உடனே இவங்க மாட்டு மிஷின் கன்கள் எடுத்து அந்த பிளைட்டை நோக்கி குறி வச்சு சுடுறாங்க. ஆனா அது ஒன்னத்துலயும் அடிபட்ட மாதிரி தெரியல. நேரா கப்பலுக்கு மேல வரும், அதுகள் பாம்புகளை இறக்குது. ஆனா நல்ல வேலைக்கு எந்த பாம்புமே நம்ம என்டர்பிரைஸ் கப்பல் மேல படல. இவங்க விடாம சுட்டதுல ஒரு பிளைட்டோட இன்ஜின் அடி வாங்கிட்டு, ஆனா அடி வாங்கின அந்த பிளைட்டு திரும்பி நேரா இவங்க கப்பலை நோக்கி வருது. அது சாதாரண ஃபைட்டர் பிளேன் கிடையாது, குண்டுகளை கொண்டு வர்ற மெகா பிளேன். அது இந்த கப்பல் மேல மோதுனா மொத்த கப்பலும் சோலி முடிஞ்சிரும். உடனே எல்லாரும் அதை குறி வச்சு சுடுறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மெக்கானிக் ஒருத்தன் திண்டு திண்டுன்னு ஓடி போய் அங்க இருந்த ஃபைட்டர் பிளேனுக்குள்ள ஏறி அதோட துப்பாக்கி கொண்டு சுடுறான். அதை பார்த்த கேப்டனே ஒரு செகண்ட் அசந்து போயிடுறாரு. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சுட அந்த பிளேனோட இன்னொரு இன்ஜினும் பீஸ் ஆயிர ஜஸ்ட் மிஸ்ல இவங்க கப்பலே எஸ்கேப் ஆயிருது. லைட்டா நம்ம என்டர்பிரைஸ் கப்பலை உரசிக்கிட்டு அந்த மெகா பிளேனு கடலுக்குள்ள விழுந்துருது. உடனே எல்லாரும் சந்தோஷத்துல ஆட்டம் போட அப்ப அந்த கப்பல் கேப்டனு இந்த மெக்கானிக்கை கூப்பிட்டு விடுறாரு. இவன் நேரா போய் அங்க சல்யூட் அடிச்சு நிக்க, யார் வேணியே இவ்வளவு நாளா எங்க இருந்து அப்படின்னு கேட்க இவன் பேர் ப்ரூனோ, ஏவியேஷன் மெக்கானிக் லெவல் த்ரீன்னு சொல்றான். இன்னையில இருந்து நீ ஏவியேஷன் மெக்கானிக் லெவல் ஒன்னுன்னு அவனுக்கு அங்கேயே ப்ரொமோஷன் கொடுத்துறாரு. எப்படியோ அவங்க அட்டாக் பண்ணணும்னு வந்த மார்ஷல் தீவுகள் அட்டாக் சக்சஸ். அதனால அவங்க திரும்ப பேர்ல் ஹார்பருக்கு போயிடுறாங்க. ஆர்மி ஆபீசர்கள்லாம் தங்களுடைய குடும்பங்களை கூப்பிட்டு ஒரு பார்ட்டிக்கு போறாங்க. நம்ம டிக்கும் அவன் மனைவியை கூப்பிட்டு போறான். அப்போ அங்க நம்ம இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் லேட்டனை எதேச்சியா டிக்கு மீட் பண்றான். மார்ஷல் தீவுகள்ல வெற்றிகரமா அட்டாக் பண்ணதுக்கு அவர் வாழ்த்து சொல்லவும் உங்களுக்கு எப்படி அந்த விஷயம் தெரியும், யார் நீங்கன்னு கேட்கான். அப்பதான் அவர் இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் எல்லா தகவலும் அவருக்கு வரும்னு சொல்றாரு. உங்களை மாதிரி ஆள் தான் சார் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் நன்றி சொல்லிட்டு டாட்டா போட்டு கிளம்பிடுறான். அப்படியே நாள் ஓடுது. ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல மறுபடியும் என்டர்பிரைஸ் கப்பலே ஆக்ஷன்ல இறங்குது. இந்த வாட்டி ஜப்பான்ல இருந்து அறுநூறு மைல் தூரத்துல இருக்கிறப்போ அந்த இடத்துக்கு இன்னொரு அமெரிக்கன் கேரியர் கப்பலும் வருது. அதை எல்லாரும் ஆச்சரியமா பார்க்காங்க. ஏன்னா அந்த கேரியர்ல நார்மலான ஃபைட்டர் பிளேன்கள் இல்ல, பெரிய ரக ஆர்மி பிளேன்கள் இருக்கு. இதை யாருமே கேரியர்ல கொண்டு வந்திருக்கா அப்படின்னு பார்த்தனா காலனல் டூலிட்டில் அப்படிங்கிற ஒரு ஆர்மி ஆபீசர் அவருடைய டீமோட சேர்ந்து போய் ஜப்பானின் டோக்கியோ நகரத்தை அட்டாக் பண்ணிட்டு சைனால லேண்ட் ஆகிறதா பிளான்ல வந்திருக்காங்களாம். கேரியர் கப்பலை ஜப்பானுக்கு ரொம்ப பக்கத்துல கொண்டு போயிட்டா அந்த மொத்த கேரியர் கப்பலையும் சோழி முடிச்சுட்டுருவாங்க ஜப்பான்காரங்க. அதனால அட்டாக் பண்ணிட்டு சேஃபான இடத்துக்கு திரும்ப வரலனாலும் சரி அங்க இருக்கிற சைனா கடல்லையாவது லேண்ட் ஆயிடலான்னு இங்க இருந்தே பிளைட் எடுத்துட்டு கிளம்புறாங்க. பொதுவா இந்த மாதிரி கேரியர் கப்பல்கள் இருந்து சின்ன ரக ஃபைட்டர் பிளேன் வேணா பறந்துடும். ஆனா இவ்வளவு பெரிய ஆர்மி பிளேன்லாம் டேக் ஆஃப் கூட பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல நான் கால்னல் டூலிட்டில் அசால்ட்டா அந்த கப்பல்ல இருந்து பிளைட்டை கிளப்பிட்டு போறாரு. அப்பதான் டிக்குக்கே புரியுது அவர் சாதாரண பைலட் கிடையாது, சரியான கெட்டிக்கார பைலட்னு. அவங்க டீம் அங்கிருந்து டோக்கியோ அட்டாக் பண்ண கிளம்பி போவ எல்லா இடத்துல இருக்கிற அமெரிக்க சோல்ஜர்களும் என்ன செய்தி வருதுன்னு கேட்க உன்னிப்பா ரேடியோ பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்காங்க. அப்போ அமெரிக்க பிளைட்டுகள் டோக்கியோ நகரத்துக்கு மேல இருந்து பாம்பை போட்டு அட்டாக் பண்ற செய்தி வரும். இவங்க எல்லாருக்கும் மரண சந்தோஷம். நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது. ஆபீஸ்ல இருந்து லேட்டா வந்த லேட்டுன்னு அவர் வீட்டுக்குள்ள வரவும் இன்னொரு ஃபைல் எடுத்துட்டு உட்கார அவங்க மனைவி வந்து என்னங்க நான் வாழத்தார் மாதிரி உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க வந்த உடனே ஃபைலை தூக்குறீங்க அப்படின்னு கேட்கா. அப்பதான் இவரு டோக்கியோவை அட்டாக் பண்ண டூலிட்டிலும் அவரோட டீமும் போயிருக்காங்க. அங்க அப்படி உயிரை பணயம் வைக்க எனக்கு வாழத்தார் கேக்குதோ அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பேர்ல் ஹார்பரை ஜப்பனீஸ் அட்டாக் பண்ணதுக்கு இவர் தான் ஒழுங்கா தகவல் கொடுக்காம இந்த மாதிரி ஆயிட்டுன்னு இன்னும் அந்த குற்ற உணர்ச்சியிலே சுத்திட்டு இருக்காரு. உடனே அவரோட மனைவியும் கேட்டதுக்கு மன்னிச்சிருங்க, உங்களுக்கு நான் காப்பி போட்டு கொண்டு வரேன்னு அவருக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. இங்க டோக்கியோ அட்டாக் பண்ண டூலிட்டிலோட டீம் திரும்ப வந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எங்க வந்திருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியல. ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா ஒரே இருட்டு. அவங்க கடலுக்கு மேல பறந்துட்டு இருக்காங்களா நிலத்துக்கு மேல பறந்துட்டு இருக்காங்களா ஒன்னும் தெரியல. ஆனா பிளைட்ல ஃபியூயல் காலி ஆயிட்டு அவங்க இப்போ பேராசூட் ஓபன் பண்ணி குதிச்சாகணும். உடனே அவர் டீம் ஆளுங்கிட்ட என்ன ஆனாலும் சரி எல்லாரும் சூசு அப்படிங்கிற ஊர்ல மீட் பண்ணலாம் அப்படின்னு கண்மூடித்தனமா பேராசூட் எடுத்துட்டு குதிச்சிடுறாங்க. இந்த பக்கம் ஜப்பான்லயோ அமெரிக்காக்காரங்க ஜப்பானுக்குள்ளே பூந்து அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு ஜப்பான்காரங்களுக்கும் அவங்க கான்பிடன்ஸ்ல ஒரு பெரிய அடி விழுந்துட்டு நம்ம அட்மிரல் யாமமோட்டோ அவர் ஒரு ரூம்ல போய் அடைஞ்சுக்கிட்டாரு. ஆனா அங்க வர்ற அவரோட அசிஸ்டன்டோ அவருக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்காரு. இவங்களை கோரல் சி அப்படிங்கிற கடல்ல உள்ள அமெரிக்க படை அட்டாக் பண்ண சொல்லி உத்தரவு வந்திருக்கு. நீங்க ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருக்கிற மிட்வே தீவுகளை அட்டாக் பண்றதுக்கு நம்ம இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்ல கண்ணுல வெறியோட எந்திக்காரு அட்மிரல் யாமமோட்டோ. இந்த பக்கம் நம்ம காலனல் டூலிட்டில் காமிக்காங்க. நைட் இருட்டுக்குள்ள கண்மூடி பேராசூட் ஓபன் பண்ணிட்டு குதிச்சவரு நேரா ஜப்பான் ஆக்கிரமிப்புல இருக்கிற ஒரு சீன பகுதியில வந்து விழுந்துடுறாரு. அங்க உள்ள கிராம மக்கள் யாரோ இவன் சொல்லிட்டு துப்பாக்கி அளவுல மிரட்டி பிடிச்சிருக்க அவங்க யாருக்கும் இங்கிலீஷ் பேச தெரியல. அப்ப அங்க இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச ஒரு சீனாக்காரன் வாரான். நம்ம டூலிட்டில் பேசுறப்பதான் தெரியுது இவர் ஜப்பானோட டோக்கியோ மேல குண்டு வீசிட்டு இங்க வந்திருக்காருன்னு. ஆனா அதை யாரும் அவங்க நம்ப மாட்டாங்க. அங்க போய் குண்டு வீசிட்டு வந்தா உன் பிளைட் எங்கடே அப்படின்னு கேட்காங்க. அது எங்கேயோ விழுந்து உடஞ்சிட்டியா, நான் பேராசூட்ல குதிச்சேன் அப்படின்னு சொல்லவும் அந்த ஊர்க்காரங்க நம்பல. ஆனா இறுதியா அந்த பேராசூட்டை ஒருத்தன் கொண்டு வந்து காமிக்கவும் தான் இவன் உண்மையிலே ஜப்பான் மேல குண்டு வீசிட்டு வந்திருக்கான்னு நம்புறாங்க. இவங்க எல்லாருமே ஜப்பான் ஆக்கிரமிப்புல இருக்கிற சீன பகுதியை சேர்ந்த ஒரு போராட்ட வீரர்கள். இவங்களுக்கும் ஜப்பான் பிடிக்காது. அதனால ஜப்பான் மேல அவன் குண்டு போட்டான் அப்படிங்கறனால நம்ம டூலிட்டிலுக்கு உதவ முன் வர்றாங்க. சூசுங்கிற நகரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்ல நாங்க கூட்டு போறோம் தல வாங்கன்னு டூலிட்டில கூட்டு போறாங்க. இந்த பக்கம் ஜப்பான்காரங்க கோரல் சீக்குள்ள அவங்களோட கேரியர்களை அனுப்ப போறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம லேட்டனும் அவர் டீமும் எப்படியோ கண்டுபிடிச்சாங்க. அதை உடனே வந்து ஜெனரல் நிமிட்ஸ்ட சொல்லவும் அவர் உடனேயே நம்ம கேப்டன் ஹால்சிக்கு ஒரு மெசேஜ் அனுப்ப சொல்றாரு. கோரல் சீல ஏற்கனவே அமெரிக்காவோட ரெண்டு கேரியர் கப்பல்கள் இருக்கு, அது கூட என்டர்பிரைஸ் கப்பலையும் வந்து சேர சொல்லி மெசேஜ் அனுப்புறாரு. ஆனா நம்ம லேட்டன் அந்த செய்தி மட்டும் இல்ல, இன்னொரு செய்தி கொண்டு வந்திருக்கான். கோரல் சீல ஜப்பான்காரங்க அட்டாக் பண்றது ஒரு வாமப்புக்கு தான். அவங்க அதை விட பெருசா சம்பவம் பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய கணிப்புப்படி அது மிட்வே தீவுகளுங்க. மிட்வே தீவுகள் தான் ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுல இருக்கிற அமெரிக்காவுடைய கண்ட்ரோல் உள்ள இடம். அதை அடிச்சிட்டாங்கன்னா அங்க அவங்க ஸ்டேஷன் போட்டு அடுத்தது நம்ம நாட்டுக்கு தான் டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல இந்த மெசேஜ் எல்லாம் டீகோட் பண்ணி கண்டுபிடிச்ச லேட்டனோட டீமை பார்த்தாகணும்னு நிமிட்ஸ் கிளம்புறாரு. உடனே அந்த கோட் பிரேக்கர்ஸ் ஒர்க் பண்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு இவர் கிளம்பி போறாரு. அங்க கிட்டத்தட்ட இருபது முப்பது கோட் பிரேக்கர்ஸ் இருக்காங்க. இவ்வளவு வரை எப்படி பிடிச்ச அப்படின்னு லேட்டன் கேட்டா இவங்க எல்லாருமே எல்லாம் கோட் பிரேக்கர்ஸ் கிடையாது. இவனுடைய பெஸ்ட் ஆளான ஒரு ஆபீசர் கிட்ட லேட்டன் ஜெனரலை கூட்டு போறான். அவனை பார்த்தா மேல ஒரு போர்வையை போத்திக்கிட்டு பாத்ரூம் செப்பலை போட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். ஜெனரலை பார்த்தோன்னே மிரண்டு போயிடறான். ஜப்பான்காரங்க மிட்வே தான் அட்டாக் பண்ண போறாங்கன்னு ஏன் நினைக்க, அது எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு சொல்லவும் இவன் ஜெனரலை கூட்டு போய் அவங்க டீகோட் பண்ண மெசேஜ் எல்லாம் காமிக்கான். கண்டுபிடிச்ச க்ளூஸை வச்சு அதுதான் தோணுது சாருங்க. இவங்கிட்ட ரொம்ப தெளிவான மெசேஜ் எதுவுமே இல்ல. ஆனா நம்ம லேட்டனோ இவனோட ஆள் கண்டுபிடிச்சது நூறு சதவீத உண்மை, எனக்கு பூர்ண நம்பிக்கை இருக்குங்க. இப்போ ஜெனரல் நிமிட்ஸ் குழம்பி போயிடுறாரு. லேட்டன் என்னடானா ஜப்பானீஸ் மிட்வே தான் அட்டாக் பண்ண போறாங்க, வாஷிங்டன்ல உள்ள ஹெட் குவார்டர்ஸ் ஆளுங்களோ அது கோரல் சீன்னு சொல்லிட்டு என்டர்பிரைஸ் கப்பலை அங்கேயே இருக்க வைக்க சொல்றாங்க. என்ன பண்றதுன்னு குழம்பி போன நிமிட்ஸ் நம்ம லேட்டன்ட்டையே என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, வாஷிங்டன் ஆளுங்களை நீ தான் கன்வின்ஸ் பண்ணணும், ஜப்பான்காரங்க மிட்வே தான் அட்டாக் பண்ண போறாங்கன்னு, என்டர்பிரைஸ் கப்பலை மிட்வேக்கு எப்படி கொண்டு வர்றதுங்கிறத நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிடுறாரு. இங்க அந்த சீன போராட்ட வீரர்கள் ஊர்க்காரங்க கூட சேர்ந்து நம்ம டூலிட்டில் நடந்து வந்துகிட்டு இருக்க அப்ப அந்த பக்கமா வந்த ஜப்பானீஸ் பிளைட்டுகள் இவங்க மேல குண்டு போட்டு போகுது. அந்த குண்டு வீசின தாக்குதல்ல இந்த சீனாக்காரனோட பையன் அங்க செத்துடுறான். உடனே அவன் டூலிட்டில் என்னால உங்க கூட வர முடியாது, ஆனா என்னுடைய ஆட்கள் உங்களை சூசு ஊருக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்னு இவங்களை மட்டும் அனுப்பி விட்டுறான். இந்த பக்கம் என்டர்பிரைஸ் கோரல் சீயை நோக்கி வருது. அங்க வந்து பார்த்தனா ஏற்கனவே ஜப்பான்காரங்க வந்து அட்டாக் பண்ணிட்டு போயிட்டாங்க, இவங்க லேட்டா வந்துட்டாங்க. அங்க இருந்த ரெண்டு கேரியர்ல ஒரு கேரியரை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு ஜப்பான்காரங்க கிளம்பிட்டாங்க. இப்ப அமெரிக்க கடற்படையிட்ட ரெண்டே ரெண்டு கேரியர் கப்பல் தான் இருக்கு. ஒன்னு என்டர்பிரைஸ், இன்னொன்னு ஹார்னெட். இவங்களோட ஒரு கேரியர் அடி வாங்கினதை பார்த்த கேப்டன் ஹால்சி அவர் கப்பலுடைய துணை கேப்டனையும் நம்ம டிக்கியை மட்டும் தனியா கூப்பிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வேற வேற ரோல்ல போட்டுறாரு. துணை கேப்டனை அவங்க கப்பலோட பாமர் பிளைட் குரூப்புக்கு தலைவனா போட்டு நம்ம டிக்க அந்த குரூப்ல ஒரு தளபதியா போட்டுறாரு. இங்க ஜப்பான்ல அந்த பெரிய கேரியர் கப்பலுடைய மூத்த அதிகாரியான நகுமோ அமெரிக்க கண்ட்ரோல்ல இருக்கிற மிட்வே தீவுகளை எப்படி அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு. அட்மிரல் யாமமோட்டோவும் அங்க வந்து அதை மேற்பார்வை பார்க்காரு. இங்க என்டர்பிரைஸ் கப்பலோ கோரல் சீல இருந்து மறுபடியும் மிட்வே தீவுகளை நோக்கி வருது. ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க சப்ளை ஏத்துக்கணும் அப்படிங்கறனால பேர்ல் ஹார்பர் வர போயிட்டு திரும்ப வரலான்னு போய்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ட்ரைனிங் எடுக்கலாம் அப்படின்னு நம்ம டிக்கு அவனோட அசிஸ்டன்ட்டை கூப்பிட்டு பிளேன் எடுத்துக்கிட்டு கப்பல் இருந்து டேக் ஆஃப் பண்றான். ஆனா கப்பல் போக வேண்டிய வேகத்துல போல. கப்பல் ஒரு குறிப்பிட்ட வேகத்துல போனா மட்டும் தான் பிளைட்டை ஈஸியா டேக் ஆஃப் பண்ணி போக முடியும். இல்லனா பிளைட்டை டேக் ஆஃப் பண்றது ரொம்ப கஷ்டம். நம்ம டிக்கு திறமையான பைலட்டுங்கிறனால அதை பண்ணிட்டான். ஆனா கப்பல் மெதுவா போகுது, அடுத்த பிளைட்டுகளை அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயும் அடுத்த பிளைட் டேக் ஆஃப் முயற்சி பண்ண அதை பண்ண முடியாம அது பொந்துன்னு கடலுக்குள்ள விழுந்துருது. பிளைட் கடலுக்குள்ள விழுந்து அதை ஓட்டினவன் இறந்த செய்தியை கேட்டு ஜெனரல் நிமிட்ஸே அந்த என்டர்பிரைஸ் கப்பலுக்கு விசிட்டுக்கு வராரு. அப்பதான் கவனிக்காரு கேப்டன் ஹால்சிக்கு கடல்லே ஆறு மாசமா கடந்து கடந்து ஏதோ தோல் நோய் வந்துட்டு உடனே அவர் மெடிக்கல் லீவ் எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக சொல்றாரு. ஆனா கேப்டன் ஹால்சியோ இந்த மாதிரி நேரத்துல என் கப்பலுக்கு நான் தேவை, கேப்டனே மெடிக்கல் லீவ் எடுத்துட்டு போயிட்டேன்னா என் சோல்ஜர்கள்லாம் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படிங்காரு. ஆனா நிமிட்ஸோ ஒழுங்கா போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகும், உங்க இடத்துல வேற ஒரு கேப்டனை போட்டுக்கிறேன்னு ஸ்ட்ரிக்டா அவரை அனுப்பி விட்டுறாரு. அன்னைக்கு அவங்க என்டர்பிரைஸ் கப்பல் பேர்ல் ஹார்பரை வந்து சேர்ந்துருது. டிக்கு அவனோட மனைவியை பார்க்கலான்னு வீட்டுக்கு வந்திருக்கான். ஆனா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கான். நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா ஒழுங்கா போற மாதிரியே அவனுக்கு தோணல. ரெண்டே ரெண்டு பிளைட் பாம்பர் டீமை வச்சு மிட்வே அட்டாக் பண்ண வர்ற மொத்த ஜப்பானீஸ் படையும் அவங்க எதிர்க்க போறாங்க. இவன் மட்டும் தனியா பிளைட்டை ஓட்டிட்டு சுத்திட்டு இருந்தப்போ இவனுக்கு ஒன்னும் தெரியல. ஆனா இப்போ ஒரு டீமை லீட் பண்றாங்கனால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கான். அடுத்த நாள் பேர்ல் ஹார்பரை காமிக்காங்க. அங்க கோரல் சீல அடி வாங்கின இவங்களோட கேரியர் கப்பலை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க. அதுல ரிப்பேர் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து பாக்குற நிமிட்ஸ் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, இதை இன்னும் மூணு நாள்ல சரி பண்ணி மிட்வேக்கு அனுப்பி விடுங்கன்னு ஆர்டர் கொடுக்காரு. மூணு நாள்ல ஜப்பான்காரங்க மிட்வே தீவுகளை அட்டாக் பண்ண வர போறாங்கன்னு தெரிஞ்சு இவங்களுடைய கேரியர் கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், ஃபைட்டர் பிளேன் எல்லாத்தையும் அங்க செட் பண்ணி ரெடியா இருக்கிறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம லேட்டன்ட்ட ஜப்பான்காரங்க எப்ப வருவாங்க, எங்க இருந்து வருவாங்கன்னு கேட்கவும் அவர் கரெக்டா முன்னூத்தி இருபத்தஞ்சு டிகிரி நார்த்ல இருந்து காலையில ஏழு மணிக்கு வருவாங்க அப்படின்னு அவரோட டீம் கண்டுபிடிச்ச டீட்டெயில்களை சொல்றாரு. இங்க நம்ம டிக்கும் அந்த கப்பலோட துணை கேப்டனும் வரப்போற அட்டாக் நினைச்சு ரொம்ப ஒரி பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு ஓடி வந்து ஒரு கப்பல் கண்ணுக்கு தென்படுது அப்படிங்கவும் எல்லாரும் பதறி போய் வெளியே வந்து பாக்காங்க. பார்த்தா அது கோரல் சீல ஜப்பான் கையால அடி வாங்கின கேரியர் கப்பல். மூணே நாள்ல எப்படியோ ரிப்பேர் பண்ணி அதை கடல்ல திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் கிடைச்சுன்னு எல்லாருக்கும் ஒரு பயங்கர தெம்பு வந்துட்டு. அடுத்த நாள் ஜப்பான் அட்டாக் பண்ண வரப்போறதா கணிக்கப்பட்ட நாள். அன்னைக்கு நைட்டு நம்ம லேட்டனுக்கு தூக்கமே வரல. அவர் வீட்டுக்கு கூட போல. திடீர்னு ஏதாவது மெசேஜ் வந்தா என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு ஆபீஸ்லயே உட்காந்துட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில விடியுது. நம்ம டிக்கு அவன் டீம் எல்லாருமே அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு அதுக்கு தயாராகிறாங்க. நம்ம சாப்பிடுற கடைசி சாப்பாடு இதுவா கூட இருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே மனசை தேத்திக்கிறாங்க. ஆனா செத்தாலும் நாலு பேரை கொன்னுட்டு தான் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மோட்டிவேஷனலா ஸ்பீச் கொடுக்க அவன் டீமும் ஃபுல்லா ஃபயர் அப் ஆயிருக்காங்க. காலையில மணி ஆறு நாற்பதாவது ஜப்பானுடைய கேரியர் கப்பல் ஏகப்பட்ட பிளைட்டுகளை கொண்டுட்டு அங்க வருது. நம்ம இன்டெலிஜென்ஸ் டீம் கணிச்சது கரெக்டா போயிட்டு ஜப்பான்காரங்க மிட்வே தான் அட்டாக் பண்ண வராங்க. கிட்டத்தட்ட நூத்தி எண்பது பிளைட்டுகளை கொண்டு வந்து அவங்க மிட்வே ஏர் பேஸ் அட்டாக் பண்றாங்க. ஆனா இது நடக்கும் தெரிஞ்ச அமெரிக்காரங்க ஏற்கனவே அங்கிருந்த பிளைட்டுகள் எல்லாத்தையுமே அமெரிக்காவுடைய ரெண்டு கேரியர் கப்பல்களை ஏத்தி கடல்ல ஒரு மலைக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிட்டாங்க. உடனே ஜெனரல் நிமிட்ஸ் அந்த எதிரியோட கேரியர் கப்பலை அட்டாக் பண்ண சொல்லி ஆர்டர் கொடுக்காரு. அந்த கப்பலை மட்டும் போட்டு தள்ளிட்டுனா அதுல இருந்து கிளம்புன பிளைட் திரும்ப லேண்ட் ஆகுறதுக்கு இடம் இல்லாம இவங்கிட்ட வசமா மாட்டிக்கிடுவாங்க. நம்ம டிக்கோட டீமும் துணை கேப்டனோட டீமும் பிளைட்டுகளை எடுத்துக்கிட்டு அவங்க கேரியர் கப்பலை அடிக்க போவ அதை சுத்தி ஏகப்பட்ட ஜப்பானிய போர் கப்பல்கள் இருக்கு. அது எல்லாமே நம்ம பிளைட்டுகளை அட்டாக் பண்ணுது. இந்த வாட்டி நம்ம அமெரிக்காக்காரங்க பெரிய பெரிய வெடிகுண்டுகளை கொண்ட அந்த பாம் கேரியர் மெகா பிளேன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அதை கொண்டு வந்து ஜப்பானுடைய அந்த கேரியர் கப்பல் மேல பாம்பை போட பார்க்காங்க.
ஆனா நேக்கா அது எஸ்கேப் ஆயிருது. முன்னாடி நடந்த மாதிரியே இந்த வாட்டி அமெரிக்காவோட மெகா பிளேன் ஒன்னு அட்டாக் ஆயிர அதை நேரா கொண்டாந்து அந்த கேரியர் கப்பல்ல மோதி சோழியை முடிச்சிடலாம்னு அந்த பைலட் பார்க்கான். ஆனா அவனோட டார்கெட் மிஸ் ஆயிருது. நம்ம மிட்வே அட்டாக் பண்ணதுக்கு அப்புறம் அங்கிருந்து எப்படி பிளைட் நம்மள அட்டாக் பண்ணுதுன்னு இவங்க குழம்பி போயிடுறாங்க. இன்னொரு வாட்டி மிட்வே தீவை தெளிவா அட்டாக் பண்ணணும்னு மறுபடியும் டீம் அனுப்புறாங்க ஜப்பான்காரங்க. ஆனா இந்த வாட்டி சாதாரண பாம்புக்கு பதிலா டார்பிடோ பாம்புகளை ரீஆம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அந்த பாம்புகளை பிளைட்ல மாத்தணும்னா ரொம்ப நேரம் ஆகும், அந்த டைம் நம்ம ரொம்ப வல்னரபிள் ஆயிருவோம் அப்படிங்க. அதை கேட்காத மூத்த அதிகாரி நகுமோவோ சொல்றதை பண்ணலன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்து அனுப்பி விட்டுறாரு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க அமெரிக்க கடற்படையோட நீர்மூழ்கி கப்பல் ஒண்ணு நைஸா அந்த ஜப்பான் கப்பல் இருக்கிற இடத்துக்கு வந்துருது. ஜப்பானுடைய பல போர் கப்பல்கள் நின்னுகிட்டு இருக்க அதுக்கு கீழே கூடி நைஸா உள்ள நுழைஞ்ச அந்த நீர்மூழ்கி கப்பல் ஜப்பானுடைய அந்த மெயின் கேரியர் கப்பலை குறி வைக்குது. ஆனா அதுக்குள்ளேயும் ஜப்பான்காரங்க அந்த நீர்மூழ்கி கப்பலை பாத்துடுறாங்க. உடனே நீர்மூழ்கி கப்பலை அட்டாக் பண்றதுக்குன்னே உள்ள வெடிகுண்டுகளை கடலுக்குள்ள தூக்கி வீசுறாங்க. அது வெடிக்கிறதுக்குள்ளயும் இவங்களோட நீர்மூழ்கி வெடிகுண்டு அனுப்பி விடுறாங்க. ஆனா அந்த கேரியர் கப்பல் ஜஸ்ட் மிஸ் ஆயிருது. ஆனா ஜப்பான்காரங்க வீசின குண்டுகள் அந்த நீர்மூழ்கி கப்பலை தாக்குது. அதே நேரம் நம்ம என்டர்பிரைஸ் கப்பல்ல இருந்து டிக்கும் துணை கேப்டனும் அவங்களோட பாமர் டீமை கூப்பிட்டு இந்த ஜப்பான் கேரியர் கப்பலை தாக்குறதுக்காக கிளம்பி வராங்க. முதல்ல ஒரு டீம் வருது. அவங்க அந்த போர் கப்பல்களை எல்லாம் தாண்டி ஜப்பானுடைய கேரியர் கப்பலை அட்டாக் பண்ண டார்பிடோ பாம்பை விடுறாங்க. ஆனா அதுவும் மிஸ் ஆயிருது. அந்த டீமும் சோலி முடிஞ்சிருது. அப்ப நம்ம டிக்கு டீம் நேரா அந்த கப்பலுக்கு மேல வந்துருது. உடனே இந்த கப்பல் உள்ள மாட்டு மிஷின்கள்லாம் கொண்டு டமு டமுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்க நம்ம டிக்கு டீம் வானத்துல இருந்து விழுற மலை மாதிரி நேரா அந்த கப்பலை நோக்கி வராங்க. அங்க இருந்த அஞ்சு கேரியர் கப்பல்கள்ல மூணு கப்பல்களை உடைச்சிட்டாங்க. இப்ப ஜப்பான்ட்ட ரெண்டே ரெண்டு கேரியர் கப்பல் மட்டும் தான் மிச்சம் இருக்கு. அதையும் முடிச்சிட்டாங்கன்னா ஜப்பான் சோலி முடிஞ்சது. அப்ப நம்ம ஹீரோ செத்தாலும் பரவாயில்ல இதை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு கப்பலுக்கு கிட்ட ரொம்ப கீழே பறந்து கரெக்டா அதோட நடு மத்தியில பாம போட்டு நூலில இவன் உயிர் தப்பிச்சு எஸ் ஆயிடுறான். அந்த இன்னொரு கேரியர் கப்பல் சோலி முடிஞ்சது. இப்ப ஜப்பான்ட்ட ஒரே ஒரு கப்பல் மட்டும் தான் இருக்கு. இந்த தகவல் ஜப்பான் அட்மிரல் யாமமோட்டோக்கு போவுமே அப்பதான் அவருக்கு புரியுது அமெரிக்காக்காரங்க இவங்க வருவாங்கன்னு ஏற்கனவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு. இவர் தப்பு கணக்கு போட்டாருன்னு தெரியுது. ஆனா அமெரிக்காக்காரங்க எங்கிருந்து அட்டாக் பண்றாங்க என்னன்னு உங்களுக்கு இன்னும் தெரியல. இது நடந்துட்டு இருக்கும் போது தான் அங்க அட்டாக் பண்ண போன ஒரு பிளைட்ல நம்ம புரூனோவும் இன்னொருத்தன் இருந்திருக்காங்க. அவங்க பிளைட் அடிபட்டு கடலுக்குள்ள விழுந்துட்டாங்க. ஒரு மிதவேல மிதந்துட்டு இருக்க அப்ப தூரத்துல ஒரு கப்பல் வருது. ஏன் நம்ம ஆளுங்க நம்மளை காப்பாற்ற வந்துட்டாங்களா அப்படின்னு பார்த்தனா அதுதான் இல்ல, இது எதிரியோட கப்பல். இவங்களை பார்த்த உடனே கைது பண்ணி மேல தூக்கிட்டு போயிடுறாங்க. நீங்க பறந்து வந்த ஃபைட்டர் பிளேனு எந்த கேரியர்ல இருந்து வந்தது, அந்த கேரியர் கப்பல் எங்க இருக்கு அப்படின்னு இவங்ககிட்ட விசாரிக்காங்க. ஆனா நம்ம புரூனோவோ நீ எப்படி கேட்டாலும் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறான். உடனே அவனை ஒரு நங்கூரத்துல கட்டி அவனை கடலுக்குள்ள தள்ளி விட்டு கொன்றுதாங்க. அதை பார்த்த மிச்சம் இருந்தவன் கழிஞ்சு போய் உண்மையை சொல்லிட்டான். ஜப்பான் இருந்த கடைசி கேரியர் கப்பல் உள்ள பிளைட்டுகளை நம்ம என்டர்பிரைஸ் இருக்கிற இடத்தை நோக்கி அவங்க அனுப்பி வைக்காங்க. இந்த பக்கம் அட்டாக் பண்ண நம்ம டிக்கு டீமும் துணை கேப்டன் டீமும் மறுபடியும் ரீஃபியூவல் பண்றதுக்காக என்டர்பிரைஸ் கப்பலுக்கு வந்திருக்காங்க. அப்போ அதோட புது கேப்டன் நம்ம துணை கேப்டன் தோள்பட்டையில குண்டடி வாங்கியிருக்கிறத பார்க்கான். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் போய் சண்டை போடுறேன்னு அவர் சொன்னாலும் ஒன்னும் பண்ண வேண்டாம், நீ உடனே போய் கீழே அட்மிட் ஆகுன்னு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிவிட்டு நம்ம டிக்கு கையில பொறுப்பு ஒப்படைக்காரு. இவங்க பண்ணிட்டு வந்த அட்டாக்ல இவங்களோட பிளைட்டுகளும் ஏகப்பட்ட சேதம். உருப்படியா மிச்சம் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பிளைட்டுகளை மட்டும் சேர்த்துக்கிட்டு நம்ம டிக்கு மறுபடியும் அந்த கடைசி கேரியர் கப்பலை அட்டாக் பண்றதுக்கு போறான். ஆனா அதுக்கு தயாரா இருந்த ஜப்பான்காரங்களும் அதுக்கு எதிராக அவங்களோட ஃபைட்டர் பிளேன்களை அனுப்ப வானத்துல ஒரு பயங்கரமான சண்டை நடக்கு. அதையெல்லாம் தாண்டி நம்ம டிக்கு ஜப்பானுடைய கடைசி கேரியர் கப்பல் நோக்கி வரான். அதை பார்த்த அந்த ஜப்பான் கப்பலோட கேப்டனு அரண்டு போய் யாரா இவனை இப்படி வரானுங்கன்னு மிரண்டு பாத்துக்கிட்டு இருக்க மலை மாதிரி இறங்கி வந்த நம்ம டீம் பக்கத்துல உள்ள போர்க்கப்பல்கள்ல இருந்து வர்ற குண்டுகளையும் தாங்கிட்டு நம்ம ஹீரோ டிக்கு கரெக்டா அந்த கப்பலோட மண்டையில ஒரு பாம்பை போட்டு எஸ் ஆயிடுறான். மிட்வே தீவுகளை அட்டாக் பண்ண வந்த ஜப்பானுடைய கடைசி கேரியர் கப்பலும் சோழி முடிஞ்சது. நம்ம என்டர்பிரைஸ் கப்பல்லையோ துணை கேப்டனு அட்டாக் பண்ண போன டிக்கோட டீம் திரும்ப வருமானு ஆவலோட பார்த்துட்டு இருக்க ஒரே ஒரு பிளைட் மட்டும் வருது. அதுவும் வேற எவனோ. கிளம்பி போன இருபது பிளைட்டுகளை இது ஒண்ணு மட்டும் தான் மிச்சம் வந்துச்சு. அவ்வளவுதான் அவனை முடிச்சு விட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பல்ல இருந்தவங்களா ரன்வேல உள்ள பொருளை கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்க கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கழிச்சு ஒரு பிளைட் அங்க வர்ற சத்தம் கேக்கு. உடனே துணை கேப்டனும் நம்ம டிக்கோட ஃப்ரெண்டு மைக்கும் ஓடி வந்தது யாருன்னு பார்த்தா இன்ஜின் இன்ஜின்லாம் பஸ்ட் ஆகி புகஞ்சுக்கிட்டே ஒரு பிளைட் ஒன்று அங்க வருது. அப்ப அந்த பிளைட் ஒரு ஆங்கிள் திரும்பவும் கொய்யால அது நம்ம டிக்கு தானே கண்டுபிடிச்சிடுறாங்க. அவன் முன்னாடி பிராக்டிஸ் பண்ண மாதிரியே கரெக்டா அந்த பிளைட்டை அந்த கேரியர் கப்பல் மேல வந்து லேண்ட் பண்ணிடுறான். மிட்வே தீவுகளை இவங்க சக்சஸ்ஃபுல்லா பாதுகாத்துட்டாங்க. அங்க ஜப்பான் பிளீட்லயோ அமெரிக்காக்காரங்க அட்டாக் பண்ணி மூழ்க கடந்த அந்த கடைசி கேரியர் கப்பலோட எந்த பாகமும் அமெரிக்காக்காரங்களுக்கு கிடைச்சிடக்கூடாதுன்னு அந்த மொத்த கப்பலையும் இவங்களே வெடி வச்சு தகர்த்தலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அப்போ அந்த கப்பலோட கேப்டனு அவருடைய சோல்ஜர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, இந்த தோல்வி நீங்க கண்ட தோல்வி இல்ல, என்னோட முடிவுனால வந்த தோல்வி, அதனால இந்த கப்பலோட சேர்ந்து நானும் போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா நீங்க எல்லாம் நம்ம நாட்டுக்கு தேவைன்னு அவங்க எல்லாரையும் ஒரு பாதுகாப்பான கப்பல்ல அனுப்பி வச்சுட்டு மூழ்க கிடக்குற அந்த கப்பல்ல அவர் மட்டும் நிக்காரு. அப்ப ஜப்பான்காரங்களே டார்பிடோ பாம்புகளை விட்டு அந்த கப்பலை வெடிக்க வச்சிடறாங்க. அங்கிருந்து கிளம்பி வந்தவங்க நேரா ஜெனரல் யாமமோட்டோ போய் மிட்வே தீவு அட்டாக் பண்ணி இன்னும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ஜெனரல் யாமமோட்டோவோ, நீ ரொம்ப டிவி பக்க தம்பி, பெருமைக்கு மாவடிச்சு போய் அங்க வாயை பொளந்துடக்கூடாது, அதனால நம்ம ரிட்ரீட் ஆகி நம்ம நாட்டுக்கே திரும்ப போவோம் அப்படின்னு சொல்ல ஜப்பான் படைகள் மிட்வே தீவை அட்டாக் பண்ற பிளானை டிராப் பண்ணிட்டு அவங்க நாட்டை நோக்கி கிளம்பி போக ஆரம்பிச்சிடறாங்க. அந்த ரேடியோ சிக்னலை நம்ம லேட்டனோட டீம் டீகோட் பண்ணி ஜப்பான்காரங்க ரிட்ரீட் ஆகுறாங்கன்னு தெரியவுமே இவங்களுக்கு ஒரே கொண்டாட்டம். சக்சஸ்ஃபுல்லா அமெரிக்காவுக்கு இருந்த ஒரு பேர் ஆபத்தை இவங்க தவிர்த்துட்டாங்க. ஆனா ஜப்பான் ஆக்கிரமிப்புல இருந்த சீன பகுதியில் விழுந்தானே கர்னல் டூலிட்டில், அவர் அங்கிருந்து தப்பிச்சு போறதுக்கு இங்கிலீஷ் பேசுற சீனாக்காரன் ஒருத்தன் உதவியா இருந்தானே அவனை ஜப்பான் ஆளுங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. டூலிட்டிலையும் அவரோட ஆளுகளையும் பாதுகாப்பா தப்பிக்க வச்ச காரணத்துக்காக அவனை கொன்னது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் சீனக்காரங்களை கொன்னு குவிச்சாங்க. அதுக்கப்புறம் நடந்த கதை என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஹிரோஷிமா நாகசாகி மேல அணுகுண்டுகளை போட்டு ஜப்பானை மொத்தமா சோழி முடிச்சு அமெரிக்கா ஒரு உலக சூப்பர் பவர் ஆயிட்டு. ஆனா அது எல்லாத்துக்கும் இந்த ஒரு பேட்டில் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத இந்த படம் உணர்த்தி உண்மையான வாழ்க்கையில சண்டை போட்ட நம்ம டிக்கு, ஜெனரல் நிமிட்ஸ், கேப்டன் ஹால்சி இவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லி அந்த படத்தை அதோட முடிக்காங்க. அமெரிக்காவா இருந்தாலும் ஜப்பானா இருந்தாலும் இந்தியாவா இருந்தாலும் ஆர்மி வீரர்கள் ஆர்மி வீரர்கள் தான். தாய் நாட்டை காப்பாத்துறதுக்காக தங்களோட உயிரையும் துச்சமா நினைச்சு போர்ல சண்டை போட்டு சரிஞ்ச ஒவ்வொரு வீரருக்கும் எங்களோட சார்பாக ஒரு சல்யூட். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.